السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصليه الكريم، أما بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கியவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சகாபாக்கள் மீதும், சகாபிய பெண்மணிகள் மீதும், இமாம்கள் மீதும், இன்னும் குறிப்பாக இந்த ஃபஜ்ரனுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு தொழுதவர்களாக, அல்லாஹ்விடத்தில் நன்மை எதிர்பார்த்தவர்களாக அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் நம் அனைவரினுடைய குடும்பத்தார்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்கின்ற ஒரு சிறு பிரார்த்தனையோடு எனது இந்த சிற்றுரை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரித்தான சகோதரர்களே, தோழர்களே, நாமெல்லாம் சொர்க்கத்தை கட்டாயமாக்கக்கூடிய காரியங்கள் என்ற அடிப்படையிலே பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையிலே 8 விடயங்களை இதுவரை பார்த்திருக்கிறோம். அதை தொடர்ந்து நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கக்கூடிய விடயங்கள் என்னன்னு சொன்னால், இன்றைக்கு 3 விடயங்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த 3 விடயங்களும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக இருந்து கொண்டிருக்கிறது. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், வமன் கான மின் அஹ்லில் ஜிஹாதி துஅய மின் பாபில் ஜிஹாத். அதாவது இந்த 3 விஷயங்களும் 3 ஹதீஸுகளும் ஜிஹாது சம்பந்தமாக சொல்லப்பட்ட விஷயங்கள். அதாவது அல்லாஹ்வினுடைய பாதையிலே போர் செய்வதை குறித்து சொல்லப்பட்ட ஹதீஸுகளாக இருக்கிறது. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், யார் அல்லாஹ்விற்காக வேண்டி அல்லாஹ்வினுடைய பாதையிலே போராட்டத்தில் ஈடுபட்டவராக, போர்க்களத்திலே ஈடுபட்டவராக இருக்கிறாரோ, அவர் நாளை மறுமையிலே ஜிஹாத் என்கின்ற சொர்க்கத்தின் வாசலின் வழியாக அழைக்கப்படுவார் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார். அதாவது யார் அல்லாஹ்விற்காக வேண்டி ஒரு போரிலே கலந்து கொண்டு போரிட்டு கொண்டிருக்கிறார், அவர் அந்த போரில் என்ன ஆகலை, ஷஹீதாகவில்லை. அந்த போரில் அல்லாஹ்விற்காக வேண்டி கலந்து கொண்டு போரிட்டு கொண்டிருக்கிறார், போரிலே கலந்து கொண்டிருக்கிறார். அப்படி கலந்து கொண்டார் என்று சொன்னால் நாளை அந்த மறுமையிலே பாபுல் ஜிஹாத், சொர்க்கத்திலே ஒரு சொர்க்கமாக இருக்கக்கூடியது என்னது, ஜிஹாத் அப்படிங்கிற சொர்க்கம். அந்த சொர்க்கத்தின் வாயிலாக அவர் அழைக்கப்படுவார் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இது 9வது விடயமாக இருக்கிறது. 10வது விடயம் என்னன்னு சொன்னால், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஒரு போர்க்களம், என்ன போர்க்களம் அப்படின்னு சொன்னால் உஹதுனுடைய போர்க்களம். அந்த போர்க்களத்தில் ஒரு மனிதன் என்ன பண்ணுறார், அல்லாஹ்வினுடைய தூதரிடத்துல வந்து கேட்கிறார், அல்லாஹ்வினுடைய தூதரே, இன் குதில் தூ ஃபைன அன கால், இன் குதில் தூ ஃபைன அன, நான் இந்த போரில் கொல்லப்பட்டுட்டேன்னா நான் எங்கே இருப்பேன், நான் இந்த போரில் கொல்லப்பட்டுட்டேன்னா நான் எங்கே போவேன் அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ்வின் தூதரிடத்திலே அந்த மனிதர், அந்த சஹாபி கேட்கிறார். உடனே அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபில் ஜன்னா, நீ சொர்க்கத்துக்கு போயிடுவ அப்படின்னு சொன்னோடனே அந்த மனிதர் என்ன பண்றார் அப்படின்னு சொன்னால், ஃபஅல்கா தமராத்தின் ஃபி யதிஹி சும்ம காத்தல ஹத்தா குத்தில. அதாவது அவர் அந்த நேரத்தில் சாப்பிட்டுட்டு இருந்திருக்காரு பேரித்தம்பளத்தை. அந்த போரினுடைய அந்த சுச்சுவேஷனில் அந்த களத்தின் போது பேரித்தம்பளத்தை சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார். சாப்பிட்டு இருக்கும் பொழுது அல்லாஹ்வினுடைய தூதர் இருக்கிறாரு, அல்லாஹ்வினுடைய தூதரே, இப்போ போர் நடக்க போகுது, இந்த போரில் நான் மரணிச்சிட்டேன்னா எங்கே இருப்பேன் அப்படின்னு கேட்கும் பொழுது அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க, நீ சொர்க்கத்தில் இருப்ப அப்படின்னு சொன்னோன்னே அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பேரித்தம்பளத்தை சாப்பிட்டு கொண்டிருந்தவர் அதை முழுமையாக கூட சாப்பிடாமல் அப்படியே தூக்கி எறிந்து விட்டு களத்தில் இறங்குறாரு. அவர் கொல்லப்படுகின்ற வரை போராடி கொண்டே இருக்கிறார் என்பதாக அந்த ஹதீஸிலே நம்மால் பார்க்க முடிகிறது. அது பிறகு என்ன பண்ணிடுறாரு, அவர் ஷஹீதாக்கப்பட்டுறாரு, அவரும் சொர்க்கத்திற்கு சென்று விடுகிறார் என்பதாக இந்த ஹதீஸின் மூலியமாக நம்மால் விளங்க முடிகிறது. அதே போன்று இன்னொரு செய்தியும் வருகிறது. இது 11வது செய்தியாக இருக்கிறது. என்னது, அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மூன்று நபர்களுக்காக வேண்டி அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். மூன்று நபர்களை அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். அத்தகையவர்கள் வாழ்ந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு அல்லாஹ் உணவளிக்கிறான். மேலும் அவர்களுக்கு தேவையான விஷயங்களை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்து அவர்களை போதுமானவர்களாக ஆக்குகிறான். மேலும் அவர்கள் மரணித்தார்கள் என்று சொன்னால் அவர்களை சுவனத்தில் நுழைவிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஆக இந்த மூன்று விடயங்களும் எதை குறித்து வருகிறது என்று சொன்னால், அல்லாஹ்வினுடைய பாதையிலே போரிடுவது, அல்லாஹ்வினுடைய பாதையிலே போரிடுவதற்காக செல்லுவது, அல்லது அல்லாஹ்வினுடைய பாதையிலே போரிட்டு ஷஹீதாகக்கூடிய இந்த மூன்று விடயங்களை என்ன பண்ணுது, இந்த விஷயங்கள் நமக்கு குறிக்கிறது. இந்த மூன்று விடயங்களும் சொர்க்கத்தை கட்டாயமாக்கக்கூடிய காரியங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரித்தான உறவுகளே, இந்த அல்லாஹ்வினுடைய பாதையிலே போருவதற்கு, அல்லாஹ்வினுடைய பாதையிலே சென்று போரிடுவதற்கு, சண்டையிடுவதற்கு ஏராளமான சிறப்புகள் நம்முடைய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து ஒரு மனிதர் கேட்கிறார், அல்லாஹ்வினுடைய தூதரே, ஐயுல் அமலி அஃதல், எந்த அமல் இந்த மார்க்கத்திலே சிறந்ததாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ்வின் தூதரிடத்தில் ஒரு மனிதர் கேட்கிறார். அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய பாதையிலே போர் புரிவது இந்த அமல்களிலே சிறந்த அமலாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அமல்களிலே சிறந்த அமலாக இருக்கிறது அல்லாஹ்வினுடைய பாதையிலே போர் செய்வதற்காக செல்வது என்பதாக என்ன பண்றாங்க அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இன்னொரு உதாரணத்தை சொல்லுகிறார் அண்ணலம் பெருமானார், யார் அல்லாஹ்வினுடைய பாதையிலே செல்கிறாரோ, யார் அல்லாஹ்விற்காக வேண்டி அல்லாஹ்வினுடைய அந்த மார்க்கத்தையும் அல்லாஹ்வினுடைய மார்க்கம் மேலோங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ்வினுடைய பாதையிலே போரிடுவதற்காக வேண்டி எவர் செல்கிறாரோ அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொன்னா, கமசலி ஸாயிமில் காயிம், எப்பொழுதுமே நின்று வழங்கக்கூடிய தொழுகையாளியை போலும், மேலும் தொடர்ச்சியாக நோன்பு வைக்கக்கூடிய நோன்பு வைக்க நபரை போன்ற கூலி அவருக்கு இருக்கிறது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு தொடர்ந்து சொல்லுகிறார்கள், வத்தவக்கலல்லாஹு லில் முஜாஹிதி ஃபீ சபீலிஹி பி ஐ யதவஃபாஹு ஐ யுத்கிலஹுல் ஜன்னா. அதாவது அந்த போருக்கு அவர் சென்று அந்த போரிலே கலந்து கொள்வது என்பது அவர் தொடர்ந்து தொழுவதை போன்றும் மேலும் நோன்பு நோற்பதை போன்றும் இருக்கிறது. அவர் அந்த போர்க்களத்திலே அல்லாஹ்வினுடைய பாதையிலே செல்லும் பொழுது மரணித்து விட்டார் என்று சொன்னால், அல்லாஹ்வினுடைய வீர மரணத்தை அவர் அடைந்து விட்டார் என்று சொன்னால், அவரை சொர்க்கத்திலே நுழைவிப்பது அல்லாஹ்வின் மீது கடமையாக இருக்கிறது என்பதாக, அவர் சொர்க்கத்திலே நுழைவிப்பதற்கு அல்லாஹு தாலாவே உத்தரவு அளித்து விட்டான் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே போன்று அன்பிற்குரித்தான உறவுகளே, யார் அல்லாஹ்வினுடைய பாதையிலே மரணிக்கிறார்களோ, யார் அல்லாஹ்வினுடைய பாதையிலே ஷஹீதாகிறார்களோ, அவர்களெல்லாம் இந்த உலகத்திலே தான் மரணித்தவர்களே தவிர நாளை அந்த ஆகிரத்திலே இந்த இடத்திலே மரணித்தாலும் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றுமளவும் அல்லாஹ்விடத்திலே உயிர் வாழக்கூடியவர்களாக, சொர்க்கத்திலே பறவைகளாக சிட்டுக்குருவிகளாக பறக்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் அல்லாஹ்வினால் இன்றளவும் உணவளிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை குறித்து அவனுடைய அருள்மறையாம் பொதுமறையிலே சொல்லும் பொழுது, வலா தஹ்சபல்லதீன குதிலு ஃபீ சபீலில்லாஹ் அம்வாத்தன் பல் அஹ்யாஉன் இன்த ரப்பிஹிம் யுர்ஸகூன். யார் அல்லாஹ்வினுடைய பாதையிலே கொல்லப்பட்டார்களோ அவர்களை நீங்கள் இறந்தவர்கள் என்று சொல்லாதீர்கள், செத்து போனவர்கள் என்பதாக நீங்கள் சொல்லிவிடாதீர்கள். அவர்கள் அவர்களுடைய இறைவனிடத்திலே உயிரோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்திலே வேண்டுமானாலும் அவர்கள் மரணித்திருக்கலாம், ஆனால் அல்லாஹ்விடத்தில் அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள். இன்த ரப்பிஹிம் யர்சுகூன், மேலும் அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்காக வேண்டி உணவளிக்கப்படுகிறது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். அதே அடுத்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா தொடர்ந்து சொல்லுகிறான், ஃபரிஹீன பிமா ஆதாஹுமுல்லாஹு மின் ஃபத்லிஹி. அல்லாஹ் தன் அருளிலிருந்து அவர்களுக்கு கொடுத்ததின் காரணத்தினால் அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தவர்களாக அங்கு வசித்துக் கொண்டிருக்கிறார்கள், அங்கு இருக்கிறார்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறையாம் பொதுமறையிலே சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரித்தான உறவுகளே, அல்லாஹ்வினுடைய பாதையிலே செல்வது, அல்லாஹ்விற்காக வேண்டி போரிடுவது, அவனுடைய மார்க்கம் மேலோங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ்வினுடைய பாதையிலே போரிட்டு நிற்பது என்பது நமக்கு ஏராளமான சிறப்புகளை பெற்றுத் தருகிறது. மேலும் இன்னொரு சிறப்பை குறித்து அண்ணலம் பெருமானார் அழகாக சொல்கிறார்கள், இந்த உலகத்தை விட நீங்கள் அல்லாஹ்வினுடைய பாதையிலே போரிடுவது, அல்லாஹ்வினுடைய பாதையிலே செல்வது சிறந்தது என்பதாக அண்ணலம் பெருமானார் சொல்லி காட்டுகிறார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளே, நமக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்று சொன்னால் நாம் அல்லாஹ்வினுடைய பாதையில் நிற்பதற்காக வேண்டி நாம் அதிகமான முயற்சிகள் எடுக்க வேண்டும். அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கலாட்டியும் நமக்கு வீரமரணம் கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எப்படி? யார் அல்லாஹ்விடத்திலே உண்மையான இதயத்தோடு வீரமரணம் அடைய வேண்டும் என்பதாக கேட்பாரோ, அல்லாஹ் தஆலா அவருக்கு என்ன பண்ணுவான் அப்படின்னு சொன்னால், அவருடைய படுக்கையிலே மரணித்தாலும் அவருக்கு ஷஹீதுகளுடைய அந்தஸ்தை தருவான் என்பதாக அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப நம்ம அல்லாஹ்விடத்தில் உண்மையான இதயத்தோடு, முழுமையான இறையச்சத்தோடு, யா அல்லாஹ் நான் ஷஹீதாக வேண்டும் என்பதாக பிரார்த்தனை செய்தாலே போதும், நாம் படுக்கையில் மரணித்தாலும் நம் ஷஹீதுகளினுடைய அந்தஸ்தில் எழுதப்படுகிறோம் என்பதாக அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளே, இன்றைக்கு பார்த்த இந்த மூன்று விடயங்களும் நம்மை சொர்க்கத்திற்கு கட்டாயமாக்கக்கூடிய காரியங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆக எதை கேட்டோமோ அதை நம்முடைய வாழ்க்கையிலே பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள் புரிவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக எனது இந்த உரைக்கு திரையிடுகின்றேன். ஹாதா மஅந்தி வ இல்மு இந்தல்லாஹ். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.